69 லட்சம் பேரின் எதிர்பார்ப்பை மீண்டும் உயிர்ப்பிப்போம் எனும் துணிப்பொருளில் சர்வஜன அதிகாரம் கூட்டணி ஏற்பாடு செய்திருந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக பல்வேறு பகுதிகளிலிருந்தும் மக்கள் பேரணிகளில் வருகை தந்தனர். மௌபிம ஜனதா கட்சி, தேசிய சுதந்திர முன்னணி, பிவித்துரு ஹெல உறுமய, ஜனநாயக இடதுசாரிகள் முன்னணி, ஸ்ரீலங்கா கம்யூனிஸ்ட் கட்சி, யுத்தகம தேசிய அமைப்பு உள்ளிட்ட 7 கட்சிகளின் தலைவர்கள் இந்த பேரணியில் இணைந்து கொண்டிருந்தனர்.
අපිව නවත්තන්න කියන පණිවිඩය මේ මහලු මේ නිවහල් දේශය ගැන, නිවහල් සිතුවිලි ගැන අපි ආරාධනා කරනවා.
සර්ව ජන බලය බිහි වුණා විතරයි. ආණ්ඩුව අද කතා කරන්නේ
சர்வஜன அதிகார கூட்டணி உருவாக்கப்பட்டதன் பின்னர் அரசாங்கம் தேர்தலை பிற்போடுவது தொடர்பிலேயே கதைக்கின்றனர். சர்வஜன வாக்கெடுப்பை நடத்தி தேர்தலை 2 வருடங்களுக்கு பிற்போடுவது தொடர்பில் கதைக்கின்றனர். பாராளுமன்றத்தில் 3/3 பெரும்பான்மையின் மூலம் ஒரு வருடம் பிற்போடுவது குறித்து பேசுகின்றனர். ரணில் அவர்களே, உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கை வைத்ததை போன்று ஜனாதிபதி தேர்தலில் கை வைக்க இடமளிக்க மாட்டோம் என்பதை கூறிக்கொள்கின்றோம். அன்று நடத்திய விளையாட்டை இன்றும் நடத்த முடியாது. இன்று சர்வஜன அதிகாரம் உள்ளது. அந்த விளையாட்டை விளையாட நினைத்தால் இந்த மக்கள் குழுவை கொண்டு ஜனாதிபதி மாளிகையை முற்றுகையிட நாம் தயாராக உள்ளோம் என்பதை நான் ஜனாதிபதிக்கு கூறிக்கொள்கின்றேன்.
ලෑස්ති කියන එක අපි ජනාධිපතිවරයාට සිහිපත් කරනවා.
මයෙත් එක්ක රොටි කන රොටි ව්‍යවසායකයාගේ
என்னுடன் இணைந்து ரொட்டியுண்ணும் ரொட்டி தயாரிக்கும் நபர்களிடமிருந்து பெரிய உணவகங்களின் உரிமையாளர்கள், பாரிய வர்த்தகர்கள், தொழில் முயற்சியாளர்கள் இருப்பதை நான் பார்க்கின்றேன். இந்த மேடையிலும் உள்ளனர். அவர்கள் மூலமாக இலங்கையில் தொழில் முயற்சியாளர்களை ரொட்டி முதல் நாட்டின் அனைத்து துறைகளின் ஊடாகவும் நாட்டின் உயர்ந்த இடத்திற்கு தொழில் முயற்சியாண்மையை கொண்டு சென்று எவ்வாறு ஆத்ம சக்தி மற்றும் ஆத்ம பலத்தை வெற்றிக்காக பயன்படுத்தி எவ்வாறு மகிழ்ச்சியான வாழ்க்கையை முன்னெடுப்பது என்பதை சரியாக காண்பிப்பதற்கான வேலைத்திட்டம் அடங்கிய ஆவணத்தை 27ஆம் தேதி வெளியிடவுள்ளோம். அது தொடர்பில் நீங்கள் தெளிவடைய முடியும். அப்போது நாம் செல்லும் பாதை என்ன என்பது உங்களுக்கு புரியும். உங்களதும் புத்திஜீவிகளினதும் யோசனைகளை பெற்றுக்கொண்டு, அனைவரது யோசனைகளையும் பெற்றுக்கொண்டு இறுதியாக தேர்தல் வாக்குறுதிக்கும் அப்பாற்பட்ட தேசிய வேலைத்திட்டம் ஒன்றை உங்கள் கரங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்போம்.
පත් කරනවා.